வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம தண்ணி குழம்பு மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம நல்லா மிளகுலாம் போட்டு பண்ணலான்னு பார்க்குறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் சளியாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி மாதிரி பண்ணி சாறு மாதிரி குடிக்கலான்ட்டு. அப்புறம் அதில் இருக்கிற கறி எடுத்து தனியாக ஒரு இது போட்டு வறுத்து அது வந்து சிக்கன் ஃப்ரை மாதிரி சாப்பிட்லான்ட்டு இருக்கிறோம். அது எப்படியுமே செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு குண்டா ஒன்று வச்சுட்டோம், பெரிய குண்டா. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு 1.5 கிலோ கறி வாங்கினோம். 1.5 கிலோனா 1.5 கிலோ கோழி ஒரு 1,700 வந்துச்சு, உயிரோடு வாங்கினோம். அது எல்லாம் போக 1,200 என்னமோ வந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால குண்டா ஒன்று பெரிய குண்டாவை எடுத்து வச்சுருக்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஓகே, இப்போ வந்து குண்டா காயட்டும். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஒரு 150 மில்லி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு செய்யும் போதே என்னென்ன போடுறேன்னு சொல்லிடுறேன். ஏன்னா தனித்தனியாக காட்டிகிட்டு இருந்தால் உங்களுக்கு லென்த்தாக வீடியோ போகும். ஓகே, அடுத்தது நம்ம ஒரு 150 மில்லி எண்ணெய் ஊற்றியாச்சு. ஓகேவா, கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன போடுறதுன்னு காட்டுறேன். மக்களே, இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 50 கிராம் இருக்கும். இஞ்சி 50 கிராம், பூண்டு 50 கிராம். இப்போ நம்ம அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். முதல்ல 50 கிராம் போட்டால் போதும் மக்களே. ஏன்னா நம்ம குழம்புக்கு 50 கிராம், அப்புறம் நம்ம வந்து கறி வறுவலுக்கு ஒரு 50 கிராம் வச்சுருக்குறோம். நம்ம வந்து ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு இருக்குது, அதை போட்டாச்சு பார்த்தீங்களா. கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். ஓகேவா? போட்டுருங்க. ஓகே, வாசம் வந்து ஸ்மெல்லு பட்டை கலப்புது. இதே மாதிரி வீடியோவில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, அடுத்தது அப்படியே நம்ம சின்ன வெங்காயம் வந்து அரைச்சதை போட்டுக்கலாம். தீ சன்னமாக வச்சுக்கோங்க, ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் வத்திரும். நம்ம பச்சையாகவே எல்லாமே டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஏன்னா நம்ம சூப்பு மாதிரி வைக்கிறனால அந்த பச்சையாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் நம்ம ஒரு 1/4 கிலோ இருக்கோ, 1/4 கிலோ வந்து அரைச்சி வச்சுருந்தோம், அரைச்சி வச்சுருந்து போட்டாச்சு. நம்ம எல்லாம் பச்சையாகவே போட்டு ஓரளவு பண்ணிக்கலாம். ஓரளவு வணங்கினா போதும். ஏன்னா நம்ம செய்கிறது சாறு மாதிரி, அதுக்கு கொஞ்சம் ரொம்பலாம் தாளிக்க வேண்டியதில்லை. ஓகே, இப்போ இது நல்லா வணங்கட்டும். மக்களே, நம்ம 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக போடணும். அது வந்து போட்டால் தான் நம்ம குழம்புக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே, அது வந்து உடம்புக்கு நல்லது, கிருமி நாசினி கூட. ஓகே, இப்போ நல்லா இது வணக்கிடலாம். வணக்கணும். இது வந்து ஓரளவு வணங்கினா போதும். அப்புறமா ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். மக்களே பார்த்துட்டிங்கன்னா ஒரு இந்த அளவுக்கு பட்டை போட்டுக்குங்க. அப்புறம் மக்களே இந்த அளவு கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு 6 7 6 அணை போட்டால் போதும். பட்டை ஒரு 4 பிட்டு பிட்டாக ஒரு 4 அணை போட்டுக்கங்க போதும். பட்டை ஒரு 4 பிட்டு பிட்டாக போட்டால் போதும், சின்ன சின்னதாக. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு இந்த அளவு போட்டுக்குங்க. ஓகே, இது நல்லா இப்போ பரட்டிக்கலாம். பாருங்கள் மக்களே, எண்ணெய் வந்து 150 கிராம் ஊற்றணும். அப்பயும் பாருங்கள் எண்ணெய் இழுத்துக்குச்சு. நம்மளுக்கு எண்ணெய் உள்ளே இருக்குது, இஞ்சி பூண்டுக்குள்ளே வந்து இழுத்துருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இன்னும் எண்ணெய் போட்டோம்னா ரொம்ப எண்ணெய் ஆயிரும். இதிலே வணக்கிக்கலாம். பாருங்கள் மக்களே, நல்லா இப்படி வணக்கிக்கிங்க. வணக்கினதுக்கப்புறம் மக்களே பார்த்துட்டிங்கன்னா நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போதே போட்டிருக்கணும். அப்போ எண்ணெயில் வணங்கியிருக்கோம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால தான் உங்களுக்கு போட மறந்துட்டேன். ஏன்னா அது நல்லா வணங்கணும் எண்ணெயில், அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பரவாயில்ல, நம்ம இப்போயே போட்டிருக்கிறோம். இப்போ போட்டாலும் கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கறி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு, கிராம்பு இதெல்லாம் ஃப்ளேவர்லாம் உள்ளே வந்து இறங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நல்லா வணக்கிக்கலாம். மக்களே இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம கறி வாங்கிட்டு வந்ததில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு 1 200 இருக்கும். அப்புறம் கோழிக்கால் ஒரு 2-3 வாங்கணும். அது சாறு மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை வாங்கி வச்சுருக்கிறோம். பாருங்கள், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு பேட்டு பட்டிடலாம்.
ஓகே, இப்படி நல்லா பரட்டியாச்சா, அவ்வளோதான். இப்போ நம்ம மசாலாவில் போட ஆரம்பிக்கலாம். மக்களை இங்கே பாருங்கள், நம்ம சிக்கன் மசாலா ஒரு 3 ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, அப்புறம் கறி மசாலா ஒரு 3 ஸ்பூனு இதை வந்து போட்டுக்கலாம். இது வந்து சக்தியில் வாங்கினோம். சக்தியில் வாங்கின கறி மசாலுமே சிக்கன் மசாலுமே போட்டாச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் போட்டிருக்கோம் பாருங்கள். போட்டு நல்லா ஒரு பரட்டிக்குங்க. ஏன்னா கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்குங்க. கறி மசாலு அப்புறம் சிக்கன் மசாலு வந்து ஒரு 3 3 ஸ்பூனாக போட்டுக்குங்க. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு குழம்பு வந்து வர்றதுக்கு, தண்ணி மாதிரி வர்றதுக்கு அதுதான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்துங்க, உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது அளவு போட்டுக்குங்க. ஓகே, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்குங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம புதினா வந்து புதினா கொத்தமல்லியுமே நம்ம ஒரு கையளவு அரைச்சி வச்சுருந்தோம், கைப்பிடி அளவு போட்டு அரைச்சி வச்சுருந்தோம். அதை உள்ளே சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம வந்து சாறு மாதிரி வைக்கிறனால தான் இதை நம்ம உள்ளே சேர்த்திருக்கிறோம். ஓகே பாருங்கள், எல்லாம் போட்டு தீ சன்னமாக வச்சுக்கோங்க. தீ சன்னமாக வச்சுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டுங்க. ஆஹா, வாசம் இப்போவே தூக்குது. உனக்கு தூக்குதா பொம்மி?
ம்.
பட்டை கலப்புதா?
செம்ம.
இப்போயே விட்டா எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்ருவாங்களாட்டு இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாரி, அவ்வளோ வாசமாக இருக்குது. அப்புறம் கழுவி வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கொத்தமல்லி புதினா கழுவி வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா ஒரு 5 செகண்ட் நல்லா வணக்கிக்குங்க. நல்லா வணக்குங்க. அந்த கறியுமே அந்த மசாலா நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி லைட்டாக ஊற்றி கொதிக்க விடுவோம். ஓகே, கலக்கியாச்சா? இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றி அந்த மசாலா கூட கறி செட் ஆகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாம். பாருங்கள் மக்களே, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா பரட்டிக்கலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்ருக்குறாங்க நம்ம ஒய்ஃப்.
இப்போ நல்லா பெரட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற சளியெலாம் பிச்சுக்கிட்டு வந்துடும், மண்டையில் இருக்கிற நீரெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும்.
இந்த சிக்கன் வந்துட்டு சைடில் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏன்னாக்கா அவர் செஞ்சாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், செம்மையாக வந்திருக்கா.
இந்த சிக்கன்னா இந்த மாதிரி சிக்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு உயிர். மட்டன் கூட அதிகமாக விரும்ப மாட்டாங்க. சிக்கன் தான் அவங்களுக்கு எப்பயுமே. சிக்கன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். சிக்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதை வந்து இப்படி நான் செய்கிற மாதிரி, நான் புதினா கொத்தமல்லி போட்ட மாதிரி போடாமல், நான் போட்ட மாதிரி நான் வந்து புதினா கொத்தமல்லி அரைச்சி ஊற்றினேன். அதை அரைச்சி ஊற்றாமல் நீங்கள் வந்து வெறும் மசாலா நான் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசால் போட்டு வெறும் புதினா கொத்தமல்லி மட்டும் அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்ற முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு மாதிரி நல்லா ஆயிரும். தேங்காய் கடைசியில் அரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டா உங்களுக்கு குழம்பாயிரும். அப்படி உங்களுக்கு வேண்டாம்,
தேங்காய் வந்துட்டு ஆப்ஷனல் தான்.
தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். குழம்புக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை வேண்டாம். ஊற்றுனா குழம்பு நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு தேங்காய் ஊற்றுனா செட் ஆகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதே மாதிரி போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிரேவி ரெடி. பார்த்துக்குங்க, இப்போ கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையும் சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி வந்து வேணுங்கிற அளவு ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், 3 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். ஏன்னா நம்ம குழம்பு நல்லா சாறு மாதிரி வேணுங்கிறதுக்காக. நம்ம தேங்காய் வேணால் ஊற்றிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். பாருங்கள், நம்ம எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் ஊற்றணும். இங்கே பாருங்கள், தெரியுதா? நம்ம இஞ்சி பூண்டில் இந்த எண்ணெயெல்லாம் மிதந்து கிடந்து இந்த இஞ்சி பூண்டில் எல்லாம் இழுத்துக்குச்சு. பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் மிதக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்லா ஸ்பீடாக வச்சு விட்டு கொதிக்க வைங்க. கறி வெந்ததுக்கப்புறம் நாம் இதில் இருக்கிற கறியெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக ஒரு குண்டால போட்டு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, ஒரு சின்ன செய்தி, தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் செய்கிற அர்ஜென்ட்டில் தக்காளி வணக்காமல் போட்டுட்டோம். எங்கள் ஒய்ஃபும் சொல்ல நானும் மறந்துட்டேன். சரி என்ன பண்ணுறது, இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நானும் மறந்துட்டேன், எங்கள் ஒய்ஃபும் மறந்துட்டாங்க. ஓகே, நம்ம வந்து கறி வந்து வணக்கிறதுக்காக வச்சுருந்த வடசட்டிலேயே லைட்டாக தக்காளி போட்டு வணக்க கறி வணக்கிறதுக்காக வச்சுருந்த வடச்சட்டிலேயே நம்ம தக்காளி வணக்கி போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே, என்ன பண்ணுறது, நல்லா தான் இருக்கும். நம்ம வணக்கி தானே போடுறோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இது மறந்துட்டினாலும் இப்படி பண்ணிக்கிங்க. சாரி மக்களே, நான் மறந்துட்டேன். நீங்கள் அந்த வெங்காயம் போட்டு வணக்கும் போதே, அரைச்சி வச்ச வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு வணக்கும் போதே இந்த தக்காளி போட்டு வணக்கிருங்க கையோட. ஒரு 4-5 தக்காளி போட்டுங்க, நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. ஓகே, இப்போ இது நல்லா வணக்கி நம்ம அதில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை வாசம் போகிற வணக்கிக்கிங்க தக்காளியை. ஏன்னா நம்ம எடுத்து கொட்டுறனால சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வணக்கிக்கிங்க. சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வணக்கிக்கிங்க. ஏன்னா இது பச்சை வாசம் போனால் தான், தக்காளி பச்சை வாசம் போனால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு பச்சை வாசம் அடிக்கும். தக்காளி தான் மெயினாக வணக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே, நம்ம என்ன பண்ணுறது, சமையலெல்லாம் இதெல்லாம் சகஜம். இந்த மாதிரி ஏதாவது அடிக்கடி நடக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன் பயன்படுத்திக்க வேண்டியதான். நீங்களும் எதாவது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் ஒன்று பண்ணிக்கங்க. பார்த்து அதற்காக எதுவுமே போடாமல் எல்லாமே தனியாக பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஓகே, இப்போ நல்லா இது வணக்கிக்கலாம் மக்களே. இப்போ நல்லா வணங்கிருச்சு. நம்ம ஒரு 5 தக்காளி போட்டு வணக்கியிருக்கோம். இதில் ஒரு பாதி எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வறுவலுக்கு கொஞ்சம் வேணும். இதில் பாதி எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். போதும், வறுவலுக்கு இது போதும். ரொம்பவும் போட்டால் இனிப்பாயிரும். இந்த அளவு போதும் மக்களே. நம்ம வறுவலுக்கு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம், இது கூட போட்டுக்கலாம். இன்னும் சாரி 100 கிராம் இருக்காது, ஒரு 50 கிராம் இருக்கும். நம்ம வறுவலுக்காக இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம வணங்கிடுச்சு, தக்காளிலே வணங்கிடுச்சு எண்ணெய். வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு வணக்கம் வணக்கிக்குங்க. ஓகே பாருங்கள், இந்த அளவு வணக்கிக்குங்க. நல்லா வெங்காயம் வணங்கட்டும் மக்களே. நம்ம தக்காளி போட்டோம்ல, அதை கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா உள்ள மிக்சிங் ஆகிரட்டும். தக்காளி இல்லைன்னா அந்த குழம்பு டேஸ்ட்டே இருக்காது. நான் மறந்து தெரியாமல் தக்காளி இல்லாமல் வணக்கிட்டேன். சாரி பிரதர், மன்னிச்சுக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு மறக்காமல் தக்காளி ஒரு 4-5 தக்காளி போட்டு வணக்கிக்குங்க. 4ங்கிறது ஒரு 5ங்கிறது ஒரு 4ஆக போட்டுங்க. ஏன்னா ரொம்ப தக்காளி வேண்டாம், இனிப்பாக இருக்கும். ஒரு 4 தக்காளி போதும். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு 4 தக்காளியாக போட்டுக்குங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 போட்டுக்குங்க. மக்களே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம கடைசியாக நம்ம மிளகுக்கு பாருங்க, மிளகு ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்குங்க.
பாருங்கள், மிளகு போட்டாச்சு, முடிஞ்சது ஃபைனலாக. கடைசியாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்மளுக்கு குழம்பு ரெடி. ஓகே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கறி வந்து வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்த கிரேவிக்கு கொஞ்சம் நம்ம இந்த குழம்பு வச்சோமில்லங்க, அந்த குழம்பு சாரே எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டேன், ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். மசாலா வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா மறுபடியும் சிக்கன் மசாலா போட நினைக்காதீங்க, ஏன்னா மசாலா எல்லாம் அந்த குழம்புல வந்து போயிடுச்சு. ஓகே, லைட்டாக போட்டுக்கங்க, ரொம்பலாம் வேண்டாம், காரமாயிரும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கறி மசால். ஓகே, போதும். அடுத்ததாக மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இதை நல்லா பரட்டணும். பாருங்கள், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு, பார்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா இதை பரட்டினா முடிஞ்சுது. இது நல்லா பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டால் நம்மளுக்கு சூப்பரான கிரேவி ரெடி. பார்த்தீங்களா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி நம்மளுக்கு வறுவலும் ரெடி, குழம்பும் ரெடி. இதோ குழம்பு கொதிக்கிறதா, குழம்புல சாறு சூப்பராக இறங்கிருச்சு. கறியோட சாறு இறங்குனா போதும், அதுக்கு தான் நம்ம சாரே குடிக்கிறது. ஓகே, இப்போ நம்ம வறுவலும் செய்யணும், கடிச்சிக்கிறதுக்கு வேணுமல்லவா, அதனால் நம்ம வறுவலும் பண்ணியாச்சு. ஓகே ஓகே மக்களே, அவ்வளோதான், வறுவல் முடிஞ்சது. லைட்டாக இதுலேயும் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அதுலேயும் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதா. மக்களே, கொத்தமல்லி எங்ககிட்ட முடிஞ்சிருச்சு, எல்லா குழம்புக்கு அரைச்சி போட்டோம். அதனால் பரவாயில்ல, நம்ம இப்படியே நம்ம பரிமாறிக்கலாம். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வறுவல் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வறுவல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. செம டேஸ்ட்டு மக்களே, வறுவல் தான் டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு அதுக்கு மேலே இருக்குது. பாருங்க, குழம்பு நல்லா சாறு மாதிரி இருக்கா, தண்ணி மாதிரி தான் வச்சுருக்குறோம். ஏன்னா அப்போ தான் குழம்புக்கு சளிக்கெலாம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மக்களே இங்கே பாருங்கள், குழம்புமே நம்ம வறுவலும் ரெடியாக இருக்குது. சாப்பிட்லாமா? இப்போ நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சரியான டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு, நல்லா சாறு மாதிரி இருக்குது. மறக்காமல் தக்காளி முதல்ல வணக்கிடுங்க, எங்களை மாதிரி மறந்துடாதீங்க. மக்களே அல்டிமேட்டாக இருக்குது. மக்களே அல்டிமேட்டாக இருக்குது. மக்களே நம்ம வறுவல் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
குழம்போட வறுவல் செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கறி மசாலு, இந்த மல்லித்தூள் எல்லாம் மறுபடியும் போட்டதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. அல்டிமேட் மக்களை, இங்கே பாருங்கள், வறுவல் பார்த்தாலே தெரியும். எனக்கு எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடிக்கடி வரும். ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு போடணும்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Darshan Shivani YouTube channel. Bye மக்களே, பாய் பாய்.